வணக்கம். இன்னும் பத்திரிகைகளோடு சந்திப்பதில் மகிழ்ச்சி. என்றும் தாயகத்திலிருந்து வெளியாகி இருக்கும் உதயன், வலம்புரி, தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கப் போகின்றோம். இன்றைய தினம் பதினான்காம் தேதி நவம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வியாழக்கிழமை. இந்த நாள் உங்கள் எல்லோருக்குமே பாதுகாப்பான இனிய நல்லதொரு நாளாக அமையட்டும். இலங்கையை பொறுத்தவரையிலே இன்றைய தினம் மிக முக்கியமான ஒரு தினமாக இருக்கிறது. காரணம், இலங்கையிலே பத்தாவது பொது தேர்தல் இடம்பெறுகின்ற நாளாக இந்த நாள் இருக்கிறது. காலை ஏழு மணி முதல் மாலை நான்கு மணி வரை வாக்களிக்கக்கூடியவாறு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. எனவே அனைவரையுமே தங்களுடைய ஜனநாயக கடமையை நிறைவேற்றுமாறு தேர்தல் திணைக்களம் அழைப்பு விடுத்திருக்கிறது. இந்த நிலையில் நூற்று தொன்னூற்று ஆறு ஆசனங்களுக்காக பாராளுமன்றத்திலே வாக்குகள் மூலமாக தெரிவு செய்யப்படக்கூடியவர்கள் அல்லது மக்களால் நேரடியாக தெரிவு செய்யப்படக்கூடியவர்கள் இருநூற்று இருபத்தி ஐந்து பேரிலே நூற்று தொன்னூற்று ஆறு பேர் நேரடியாக தெரிவு செய்யப்படுவார்கள். அவ்வாறு தெரிவு செய்யப்படுபவர்களுக்காக, அதாவது நூற்று தொன்னூற்று ஆறு ஆசனங்களுக்காக எண்ணாயிரத்து முன்னூற்று ஐம்பத்தி இரண்டு பேர் களத்தில் இறங்கி இருக்கிறார்கள். இத்தனை பேர் இந்த ஆசனங்களுக்கு விரும்பி அல்லது இந்த ஆசனங்களை நோக்கி தங்களுடைய பயணத்தை ஆரம்பித்திருக்கிறார்கள். எனவே அவர்களுக்கு மக்கள் எவ்வாறு வாக்குகள் அளிக்கப் போகிறார்கள் என்பது இன்றைய தினம் தெரிய போகிறது. நாளை இதனுடைய முடிவு தெரிய போகிறது. இருபத்தோராம் தேதி கன்னி அமர்வு இடம்பெற இருக்கிறது. இந்த நிலையிலே இன்றைய தினமும் பல்வேறு விடயங்கள் அவதானிக்கப்படுகிறது. தேர்தல் தொடர்பான வன்முறைகள் எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு பெரிதளவாக இல்லாமல், அதே நேரத்திலே இந்த அமைதி காக்கின்ற நேரங்களிலும் அங்கே பெருமளவு வன்முறைகள் பதிவாகாமல் தேர்தலானது ஒரு நல்ல கலாச்சாரத்தை நோக்கி இலங்கையின் தேர்தல் பயணிப்பதாக அனைவரும் பாராட்டுவதையும் பார்க்க முடிகிறது. இந்த மாற்றங்கள் தொடர வேண்டும் என்பதற்காக மக்கள் வாக்களிப்பதற்கும் தயாராக இருக்கிறார்கள். இந்த நாளிலே பத்திரிகைகள் இடம்பெற்றிருக்கக்கூடிய முக்கியமான செய்திகளை நாங்கள் விரிவாக பார்க்க இருக்கிறோம். முதலிலே உதயன் பத்திரிகை. உதயன் பத்திரிகையின் தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது பொது தேர்தல் இன்று, பாதுகாப்பு அதிஉச்சம், ஜனநாயக கடமையை ஆற்ற தேர்தல் திணைக்களம் அழைப்பு என சொல்லப்படுவதாக அந்த செய்தி அமையப்பெற்றிருக்கிறது. இலங்கை நாடாளுமன்ற தேர்தல் உச்சகட்ட பாதுகாப்புக்கு மத்தியிலே இன்று இடம்பெற உள்ளது. மக்கள் அனைவரும் தமது ஜனநாயக கடமையை ஆற்ற வேண்டும் என தேர்தல் திணைக்களம் அழைப்பு விடுத்திருப்பதாக அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே தேர்தல் கடமைகளில் ஈடுபடுகின்ற அரச அலுவலர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது, பக்கச்சார்பின்றி செயற்படுங்கள், தேர்தல் கடமையிலே ஈடுபடும் போது அனைவருக்கும் பொதுவாக செயற்படுங்கள் என அவர்கள் அங்கே அழைக்கப்பட்டிருக்கிறார்கள். இதன் நேரத்திலே அமைதியான தேர்தலுக்காக யாழ்ப்பாணத்திலே வழிபாடு மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. நாடாளுமன்ற தேர்தலிலே அமைதியாகவும் வன்முறைகளற்ற முறையிலும் இந்த நாடாளுமன்ற தேர்தலானது நடைபெற வேண்டும். யாழ்ப்பாணத்திலே நேற்று சர்வமத பிரார்த்தனை முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. யாழ்ப்பாணம் ஆயர் இல்லத்திலே யாழ்ப்பாணம் சர்வமத தலைவர்கள் இந்து மத குரு கிருபானந்த குருக்கள் தலைமையிலும் கூட்டு பிரார்த்தனைகள் இடம்பெற்றதாக அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே மூவாயிரத்து முன்னூற்று ஐம்பத்தி ஒன்பது முறைப்பாடுகள் பதிவாகி இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே தமிழர்கள் பிரச்சினை தொடர்பாகவும் பேசப்பட்டிருக்கிறது. அது பேசப்பட்டிருப்பது ஜோசப் ஸ்டாலின் அவர்களால் இந்த விடயங்கள் வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. அதாவது தமிழர் பிரச்சனைகளுக்கு அரசு ஆதரவளிக்க வேண்டும் என்கின்ற கோரிக்கை அவரால் வைக்கப்பட்டிருக்கிறது. கடந்த சில தினங்களாக ஜோசப் ஸ்டாலின் அவர்களுடைய குரலும் ஒலிப்பதை பார்க்க முடிகிறது. அதே நேரத்திலே வாக்குகளுக்காக வழங்கிய குற்றச்சாட்டின் பேரிலே மன்னாரிலே மூவர் கைதாகி இருக்கிறார்கள். உலருணவு பொதிகள் அவர்களிடமிருந்து மீட்கப்பட்டிருக்கிறது. அது சார்ந்த விடயங்கள் விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. இறப்பு வீட்டுக்கு வந்து திரும்பியவர் விபத்தில் சிக்கி பரிதாபமாக உயிரிழந்திருக்கிறார். மட்டக்களப்பிலிருந்து யாழ்ப்பாணத்துக்கு இறப்பு வீட்டுக்கு வந்தவர் மட்டக்களப்பு திரும்பும் போது விபத்துக்குள்ளாகி உயிரிழந்திருக்கிறார். அவர் பயணித்திருக்கக்கூடிய ஹயஸ் வாகனமானது மாங்குளம் பகுதியிலே தலைகீழாக புரண்டதாக ஏனைய பத்திரிகைகளில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஏனைய செய்திகளையும் பார்த்து விடலாம். வடமராட்சி கிழக்கிலே வீதி தடை அகற்றப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே ஆனையிறவு பகுதியில் இருந்திருக்கக்கூடிய வீதி தடை அகற்றப்படுவது தொடர்பான அறிவித்தலும் வெளியாகி இருக்கிறது. இலங்கைக்கு பயணிக்கலாம் பயண எச்சரிக்கையை விலக்கி இருக்கிறது அமெரிக்கா. அமெரிக்கா தடை விதித்திருந்தது. பின்னர் நேற்றைய பத்திரிகைகளில் நாங்கள் பார்த்திருந்தோம், இந்த அருகம்பு அல்லது அருகம்குடா பகுதியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய அந்த அச்சம் காரணமாக தங்களுடைய பிரஜைகளுக்கு அமெரிக்கா பயண தடை விதித்திருந்தது. அதனை நீக்குமாறு அரசு தரப்பால் கோரப்பட்டிருந்தது. அது நீக்கப்பட்டிருக்கிறது. அது சார்ந்த விடயங்கள் விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. வாக்களிக்க அனுமதிக்காவிட்டால் ஒரு மாதம் சிறை தண்டனை, பொறுப்புணர்ந்து செயல்படுமாறு பௌரல் அமைப்பு கோரிக்கை வைத்திருக்கிறது. அதாவது நாடாளுமன்ற தேர்தலிலே வாக்களிப்பதற்காக செல்வதற்கு விடுமுறை வழங்காத நிறுவனங்களில் பிரதானிகளுக்கு ஒரு மாதம் சிறை தண்டனை விதிக்கப்படும். எனவே பொறுப்புணர்ந்து செயல்பட வேண்டும் என்று பௌரல் அமைப்பின் நிறைவேற்று பணிப்பாளர் ரோஹண ஹெட்டியாராட்சி தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி நகர்கிறது. இவை இன்றைய உதயன் பத்திரிகையின் முன்பக்க செய்திகளாக அமைந்திருக்கின்றன. உட்பக்க செய்திகளிலே தேர்தல் செலவினம் இம்முறை இரட்டிப்பு, தேர்தல் ஆணைக்குழு தெரிவிப்பு என்கின்ற செய்தியாக அந்த செய்தி அமைய பெற்றிருக்கிறது. இந்த முறை நாடாளுமன்ற தேர்தலுக்கு அதிக எண்ணிக்கையிலான வேட்பாளர்கள் இருப்பதால் கூடுதல் வாக்கெண்ணும் மையங்கள் அங்கே உருவாக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. வாக்குச்சீட்டு அச்சிடுதல் போன்றவற்றிலே கூடுதல் செலவு ஏற்பட்டதாகவும் சொல்லப்பட்டு அந்த செய்தி விரிவாக நகர்கிறது. சுவரொட்டிகள் போலீசாரால் அகற்றப்பட்டிருக்கக்கூடிய சம்பவங்கள் இடம்பெற்றிருக்கிறது. தேர்தல் கடமைக்கு வருவது கட்டாயம் என்கின்ற அறிவித்தல் வழியாக இருக்கிறது. அதாவது தேர்தல் கடமைகளுக்காக நியமிக்கப்பட்டுள்ள அனைத்து அதிகாரிகளும் அந்த நியமனங்களை மாற்றவோ அல்லது ரத்து செய்யவோ முடியாது என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே வேட்பாளர் பட்டியலில் அனுமதியின்றி பெயர் பெண்ணொருவர் முறைப்பாடு நேற்றைய அனைத்து பத்திரிகைகளிலும் நாங்கள் பார்த்த செய்தி.
ஆனையிறவு சோதனை சாவடி பதினேழு வருடங்களின் பின்னர் அகற்றப்பட்டிருக்கிறது. கிளிநொச்சி ஏ ஒன்பது வீதியில் அமைந்துள்ள ஆனையிறவு பகுதியிலே இலங்கை இராணுவத்தால் அமைக்கப்பட்டிருந்த வீதி தடைகள் பதினேழு வருடங்களின் பின்னர் நீக்கப்பட்டிருப்பதாக அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே பல விடயங்கள் பல ஆண்டுகளுக்கு பின்னர் இடம்பெற்றிருக்கக்கூடிய சம்பவங்கள் இந்த ஆட்சி காலத்திலே, அதாவது இந்த ஜனாதிபதியின் ஆட்சி காலத்திலே பதிவாகி இருக்கிறது. எனவே இது சார்ந்த விடயங்கள் இன்னும் முன்னேற்றம் தேவை, இன்னும் பல விடயங்கள் மக்கள் எதிர்பார்க்கிறார்கள். அவையும் நிறைவேற வேண்டும் என்கின்ற நோக்கங்களோடு இன்றைய தினம் வாக்களிப்பதற்கு மக்கள் தயாராகி இருக்கிறார்கள். வன்னியிலே மூன்று லட்சத்து ஆறாயிரத்து எண்பத்தொரு வாக்காளர்கள் வாக்களிப்பதற்கு தகுதி பெற்றிருக்கிறார்கள். புள்ளடிகள் மாத்திரமே வாக்குச்சீட்டில் இடுமாறு கோரப்பட்டிருக்கிறது. அதாவது இன்று இடம்பெறவுள்ள பொது தேர்தலிலே வாக்களிக்கும் போது புள்ளடியை மாத்திரம் பயன்படுத்துமாறு தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் ஆர் எம் எல் ஏ ரத்நாயக்க தெரிவித்திருக்கிறார். ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிக்கும் போது ஒன்று இரண்டு மூன்று என இலக்கங்கள் அல்லது புள்ளடிகள் பயன்படுத்தப்பட்டன. இதனால் பலரும் குழப்பத்துக்குள்ளாகி இருந்தனர். எனினும் இன்று இடம்பெறுகின்ற பொது தேர்தலில் வாக்களிக்கும் போது விருப்பு வாக்குகளை வழங்கும் போதும் புள்ளடிகளை மாத்திரம் பயன்படுத்த வேண்டும். எனவே உரிய முறையை பயன்ப பின்பற்றி அளிக்கும் வாக்குகள் செல்லுபடியாகும் வாக்குகளாக மாற்ற வேண்டும் எனவும் அங்கே கோரப்பட்டிருக்கிறது. அதாவது கடந்த நாட்களிலே ஜனாதிபதி தேர்தல் இடம்பெற்ற போது சின்னி சின்ன விரல் என்று சொல்லப்படக்கூடிய விரலிலேயே அங்கே மையிடப்பட்டிருந்தது. இந்த தடவை ஆட்காட்டி விரலிலே மையிடப்படும். அதே நேரத்திலே பிரதான கட்சி, நாங்கள் தெரிவு செய்கின்ற பிரதான கட்சிக்கு புள்ளடி அடையாளமிட்ட பின்னர் விருப்பு வாக்குகளுக்கான இலக்கங்கள் வழங்கப்பட்டிருக்கும். அதற்கு மேலும் புள்ளடியிடுமாறு சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே வெளியில் இருக்கக்கூடிய அந்த கட்டங்களில் மு தொடுகை உறாமல் அந்த புள்ளடி இடம்படியும் சொல்லப்பட்டிருக்கிறது. மேய்ச்சல் தரவை மீட்டு தாருங்கள், நானாட்டான் பணியாளர் ஆளுநருக்கு கடிய மனு கையளிக்கப்பட்டிருக்கிறது. அது சார்ந்த விடயங்கள் விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. யாழ்ப்பாண தமிழ் சங்கத்தினர் வடக்கு மாகாண ஆளுநரோடு சந்தித்திருக்கிறார்கள். அதன் போது எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய புகைப்படங்கள் தரப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே வைரஸ் தொற்று, இந்த வைரஸ் தொற்றுக்களில் இருந்து குழந்தைகளை பாதுகாக்க வேண்டும் என்கின்ற கோரிக்கைகள் வைக்கப்பட்டிருக்கிறது. வடக்கில் படையினர் வசமுள்ள நிலங்கள் விரைவில் மீளளிக்கப்படும் என்கின்ற அறிவித்தல் வெளியாகி இருக்கிறது. வயிற்றில் ஹெரோயின் வெளிநாட்டு பிரஜை ஒருவர் கைதாகி இருக்கக்கூடிய விடயங்களும், வாக்குப்பட்டிகளுடன் சென்ற பஸ் விபத்துக்குள்ளாகி இருக்கிறது. அது தா காலி தென்னரசு பெண்கள் கல்லூரியிலிருந்து புசல்லாவமடை பிரதேசத்திற்கு வாக்களிக்க சென்றிருக்கக்கூடிய அல்லது வாக்களிப்பு செய்யக்கூடிய அந்த பெட்டிகளை ஏற்றி சென்ற பஸ் கார் ஒன்றோடு மோதி விபத்துக்குள்ளானதாக அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. இது இன்றைய உதயன் பத்திரிகையின் முக்கியமான செய்திகளாக அமைந்திருக்கிறது. தொடர்ந்து வலம்புரி பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது பத்தாவது பாராளுமன்ற தேர்தல் காலை ஏழு மணி முதல் மாலை நான்கு மணி வரை வாக்கெடுப்பு, நாடு முழுவதிலும் பாதுகாப்பு அதிகரிப்பு என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. இலங்கையின் பத்தாவது பாராளுமன்ற தேர்தல் இன்று நடைபெற உள்ளது. காலை ஏழு மணி முதல் மாலை நான்கு மணி வரை தேர்தலுக்காக வாக்கெடு வாக்கெடுப்பு இடம்பெறும். தேர்தலை முன்னிட்டு நாடு முழுவதிலும் பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டிருப்பதாக அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே தேர்தலை கண்காணிக்க விசேட நடவடிக்கை என்கின்ற விடயங்கள். மட்டுவில் கிண மட்டுவிலே கிணற்றிலிருந்து இளைஞர்களுடைய சடலம் மீட்கப்பட்டிருக்கக்கூடிய துயர செய்தியும் பத்திரிகைகளிலே பார்க்க முடிகிறது. அதே நேரத்தில் தேர்தலில் வாக்களிக்க விடுமுறை வழங்காவிட்டால் ஒரு மாத காலம் சிறை தண்டனை அனுபவிக்க நேரிடும் என பெவரல் அமைப்பு எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. தாமதிக்காமல் காலையில் வாக்களிக்க செல்லுங்கள், தேர்தல் ஆணையாளர் நாயகம் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. தீவகத்துக்கு படகு மூலம் வாக்குப்பட்டி எடுத்துச் செல்லப்பட்டது என்கின்ற விடயம் புகைப்படத்தோடு கூடிய செய்தியாக தரப்பட்டிருக்கிறது. தேர்தல் சட்டங்களுக்கு அமைய பொறுப்புடன் செயற்படுங்கள், பதில் போலீஸ் மா அதிபர் மக்களிடம் கோரிக்கை என்கின்ற செய்தியாக அந்த செய்தி அமைய பெற்றிருக்கிறது. மதவாச்சியில் மின்னல் தாக்கி ஒருவர் பலி என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. மாங்குளத்திலே தலைகளாக புரண்டு ஹயஸ் விபத்து, குடும்ப பெண் உயிரிழப்பு என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. வலம்புரி பத்திரிகையின் முன்பக்க செய்திகளிலே இவ்வாறான செய்திகள் பதிவாகி இருக்கிறது. உட்பக்க செய்திகளிலே அமைதியாக தேர்தலை நடத்த யாழிலே சர்வமத பிரார்த்தனை என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. புகைப்படத்தோடு கூடிய செய்தியாக அந்த செய்தி அமைய பெற்றிருக்கிறது. யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்களுக்கு நிதியுதவி என்கின்ற செய்தியும் புகைப்படத்தோடு கூடிய செய்தியாக அமைய பெற்றிருக்கிறது. மன்னார் மாவட்டத்திலே வாக்காளர்களுக்கு வழங்கப்பட இருந்த உணவுப் பொதி மீட்கப்பட்டிருக்கிறது. மூன்று சந்தேக நபர்கள் இது குறித்து கைதாகியிருக்கிறார்கள். வாக்களிப்பின் போது இடது கை ஆள்காட்டி விரல் மீது அடையாளமிடப்படும் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. தேர்தல் ஆணைக்குழு இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. எனவே இது குறித்து குழப்பமடைய தேவையில்லை, அதுக்குரிய அதிகாரிகள் அதனை பார்த்துக் கொள்வார்கள். தேர்தலில் வாக்களிக்கும் போது புள்ளடியை மட்டுமே பயன்படுத்துங்கள், தேர்தல் ஆணைக்குழு அறிவுறுத்தி இருக்கிறது. பொது தேர்தலில் வாக்களிக்கும் போது புள்ளடி மாத்திரம் பயன்படுத்துமாறு கூறப்பட்டிருக்கக்கூடிய விடயமானது விரிவாக தரப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே அதிகரித்த வேட்பாளர்களால் செலவுகள் அதிகம், தேர்தல் ஆணைக்குழு தகவல் வெளியிட்டிருக்கிறது. அதே நேரத்திலே யாழிலே ஆளுநரை சந்தித்திருக்கக்கூடிய சம்பவங்கள் இடம்பெற்றிருக்கிறது. இலக்குகளை அடையும் வரை போர் நிறுத்தம் இல்லை, இஸ்ரேலின் அறிவிப்பால் நீடிக்கும் பதற்றம் என்கின்ற செய்திகள் சொல்லப்பட்டிருக்கின்றன. அதாவது இஸ்ரேலின் புதிய பாதுகாப்பு அமைச்சர் அங்கே இலக்குகள் லெபனானினுடைய ஹிஸ்புல்லா ஹிஸ்புல்லாக்கள் இருக்கின்ற இடங்களை இனம் கண்டு அழிக்கும் வரையிலே இந்த போர் நிறுத்தம் இல்லை என்கின்ற விடயத்தை அறிவித்திருக்கிறார். அதே போல இலங்கை செய்திகளிலே மேய்ச்சல் தரைகள் ஆக்கிரமிப்பு தொடர்பிலே மகஜர் கையளிக்கப்பட்டிருக்கிறது. போலி இலக்கு தகடுகளுடன் இரண்டு வாகனங்கள் மீட்கப்பட்டிருக்கக்கூடிய செய்திகள் பார்க்க முடிகிறது. அதே போல அருகம்பே பகுதிக்கான பயணத்தடை நீக்கப்பட்டிருக்கிறது. அமெரிக்க தூதரகம் இது தொடர்பான அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. அதே நேரத்திலே தேசிய ஒலிம்பிக் குழுவின் செயலாளரை பதவி நீக்க பரிந்துரைக்கப்பட்டிருக்கிறது. வாக்களிப்பு நிலையங்களுக்கான தூரத்துக்கு அமைய ஊழியர்களுக்கு விடுமுறை வழங்குமாறு தொழில் அமைச்சு கோரிக்கை விடுத்திருக்கிறது. அதாவது வாக்களிப்பு நிலையங்கள் அமைந்துள்ள தூரத்துக்கு அமைய ஊழியர்களுக்கு விடுமுறை அளிக்குமாறு அனைத்து தனியார் சேவை வழங்குநர்களிடமும் தொழில் அமைச்சு கோரிக்கை விடுத்திருக்கிறது. இது தொடர்பிலே தேர்தல் ஆணைக்குழு மற்றும் தொழில் திணைக்களம் ஆகியன ஏற்கனவே அறிவித்துள்ளதாக தொழில் அமைச்சின் செயலாளர் தெரிவித்திருக்கிறார். பணியிடத்திலிருந்து வாக்களிப்பு நிலையத்துக்கு செல்ல நூறு முதல் நூற்று ஐம்பது கிலோமீட்டர் தூரம் காணப்படுமாயின் ஒன்றரை நாட்கள் விடுமுறை அனுமதி வழங்கப்பட வேண்டும் என தொழில் அமைச்சின் செயலாளர் வலியுறுத்தியிருக்கிறார். நூற்று ஐம்பது கிலோமீட்டருக்கு அதிகமான தூரமாயின் இரண்டு நாட்கள் விடுமுறை வழங்க அனுமதிக்க வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் நாற்பது கிலோமீட்டர் அல்லது அதற்கும் குறைவான தொலைவிலே வாக்களிப்பு நிலையம் அமைந்திருந்தால் அரை நாள் விடுமுறையும், நாற்பது முதல் நூறு கிலோமீட்டர் தொலைவிலே வாக்களிப்பு நிலையம் அமைந்திருந்தால் ஒரு நாள் விடுமுறையும் அளிக்க வேண்டும் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே வலம்புரி பத்திரிகையின் ஏனைய செய்திகளையும் நாங்கள் பார்த்து விடலாம். தீயணைப்பு வீரர்களுடைய விடுமுறைகள் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே வாக்குப்பட்டிகளுடன் சென்ற பேருந்து விபத்துக்குள்ளாகி இருக்கக்கூடிய விடயங்கள் நாங்கள் பார்த்த விடயங்கள். முன்னாள் அமைச்சர்களின் உத்தியோகபூர்வ இல்லங்களுக்கு விசேட பாதுகாப்பு என்கின்ற செய்திகளும் சொல்லப்பட்டிருக்கின்றன. தினக்குரல் பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது இன்று பாராளுமன்ற தேர்தல் நூற்று தொன்னூற்று ஆறு ஆசனங்களுக்காக எண்ணாயிரத்து முன்னூற்று ஐம்பத்தி நான்கு பேர் களத்தில். காலை ஏழு மணி முதல் மாலை நான்கு மணி வரை வாக்களிப்பு இடம்பெறும். மூவாயிரத்து நானூற்று இருபத்தொரு வாக்களிப்பு நிலையங்களிலே வாக்களிக்க அதிகளவானவர்கள் தகுதி பெற்றிருக்கிறார்கள். அது தொடர்பான எண்ணிக்கைகளும் தரப்பட்டிருக்கின்றன. நூற்று எழுபத்து ஒரு லட்சத்து நாற்பதாயிரத்து முன்னூற்று ஐம்பத்து நான்கு பேர் இதற்காக தகுதி பெற்றிருக்கிறார்கள். அறுபத்து நான்காயிரம் போலீசார் சிவில் பாதுகாப்பு பிரிவினர் பாதுகாப்பு கடமைகளிலே ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள். அது குறித்த செய்திகள் விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. அதே நேரத்திலே தீவகங்களுக்கு கடற்படையினர் படகிலே வாக்குப்பட்டியை கொண்டு சென்றிருக்கிறார்கள். எந்தவித அசம்பாவிதமும் இல்லாமல் சரியான முறையிலே கொண்டு செல்லப்பட்டதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. வாக்காளர் அட்டை இல்லாவிட்டால் அடையாள அட்டையை பயன்படுத்தலாம் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. வாக்காளர் அட்டை கிடைக்காத வாக்காளர்கள் தமது பகுதி தபால் நிலையங்களுக்கு சென்று வாக்காளர் அட்டைகளை பெறலாம். யாழ் மாவட்ட தெரிவத்தாட்சி அலுவலகர் இந்த விடயத்தை தெரிவித்திருக்கிறார். மாங்குளம் விபத்திலே குடும்ப பெண் ஒருவர் பலியாகி இருக்கிறார். இருவர் ஆபத்தான நிலையிலே வைத்தியசாலையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அகற்றப்படுகின்ற இராணுவ சோதனை சாவடிகள் தொடர்பான செய்திகள் பார்க்க முடிகிறது. வாக்களிப்பு நிலையத்துக்குள் நுழைய தகுதியானவர்கள் யார் என்கின்ற ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. அதாவது பாராளுமன்ற தேர்தல் தினமான இன்று வாக்களிப்பு நிலையங்களிலே தகாத விடயங்களை தடை செய்யப்பட்டிருப்பதாகவும் வாக்களிப்பு நிலையங்களுக்குள் நுழைவதற்கு தகுதி பெற்றவர்கள் தொடர்பான விவரங்களை தேர்தல் ஆணைக்குழு வெளியிட்டிருப்பதாகவும் அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே புதிய பாராளுமன்றத்தின் கன்னி அமர்வு இருபத்தி ஓராம் தேதி என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. மக்கள் தம் ஜனநாயக கடமையை அமைதியாக நிறைவேற்ற வேண்டும், சர்வமத தலைவர்கள் கூட்டு பிரார்த்தனை என்கின்ற செய்திகளும் பார்க்க முடிகிறது. தீயணைப்பு படையினர் தயார் நிலையில் இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதிக வேட்பாளர்களால் பெரும் செலவு, தேர்தல் திணைக்கள கஜானா காலியாகிறது என்கின்ற செய்திகள் சொல்லப்பட்டிருக்கின்றன. அதே நேரத்திலே அருகம்பைக்கான பயண கட்டுப்பாடை அமெரிக்கா நீக்கியிருக்கிறது. ஒரு தொகை உலர் உணர்வு பொதிகள் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. மூன்று சந்தேக நபர்கள் கைதாகி இருக்கிறார்கள். தேர்தல் தொடர்பாக லஞ்சம் கொடுப்பதற்காக இந்த விடயங்கள் இடம்பெற்றதாக குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறது. சர்வதேச நாணய நிதி அதிகாரிகள் பதினாறாம் தேதி இலங்கை வருவார்கள் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே காலி மாவட்டத்திலே புதிதாக முப்பத்தையாயிரம் வாக்களிப்பு நிலையங்கள் என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. விஜித ஹேரத்திடம் பொய்யான தகவல்கள், சுங்க தொழில் கூட்டமைப்பு எதிர்ப்பு என்கின்ற செய்திகளும் தரப்பட்டிருக்கின்றன. ரஷ்ய தேர்தல் கண்காணிப்பாளர் கிழக்கு ஆளுநருடன் சந்தித்திருக்கிறார். கொட்டடியில் ஹெரோயின் வைத்திருந்தவர் கைதாகி இருக்கக்கூடிய விடயங்கள் பார்க்கப்படுகிறது. அதே நேரத்திலே வெளிநாடுகளில் வதியும் இளைஞர்களுக்கு பிறப்பு, இறப்பு, திருமண சான்றிதழ் நகல்கள் என்கின்ற செய்திகளும் இன்றைய தினம் பார்க்கப்படுகிறது. அதாவது வெளிநாடுகளில் உள்ள இளைஞர்கள் வசதியாக வெளிநாட்டில் உள்ள இலங்கை தூதரகங்களில் இருந்து பிறப்பு, இறப்பு மற்றும் திருமண சான்றிதழ்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஏற்பாடுகளை அரசாங்கம் செய்ய திட்டமிட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. சேனல் ஃபோர் காணொலி குற்றச்சாட்டுகள் தொடர்பிலான விசாரணைக்கு வரவேற்பு கத்தோலிக்க திருச்சபை தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள் அமைய பெற்றிருக்கின்றன. ஐந்து மதுபான உற்பத்தி நிறுவனங்களின் உரிமங்கள் இடைநிறுத்துவதற்கு முடிவு என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது நிலுவையில் உள்ள வரிகளை இந்த மாதம் முப்பதாம் தேதிக்கு முன்னர் செலுத்த தவறினால் இந்த நிறுவனங்கள் தடை செய்யப்படும் எனவும், தேர்தல் கால அனர்த்தங்களால் ஏற்படுகின்ற இடையூறுகளை நிர்வகிக்க விசேட பொறிமுறை ஒன்று உருவாக்கப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் துப்பாக்கிகளை மீள ஒப்படைக்க அரசியல்வாதிகளுக்கு காலக்கெடு விதிக்கப்பட்டிருக்கிறது. இரண்டு பேர் உயிரோடு எரித்து படுகொலை செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சம்பவம் பதிவாகி இருக்கிறது. போலீசார் குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். இது இந்தியாவில் இடம்பெற்றிருக்கக்கூடிய செய்தியாக அமைந்திருக்கிறது. மணிப்பூர் பகுதியிலே இந்த பதற்றம் இடம்பெற்றிருக்கிறது. அதே நேரத்தில் ஆட்பதிவு திணைக்களத்துக்கு இன்று வருகை தர வேண்டாம் என்கின்ற ஒரு அறிவித்தல் வெளியாகி இருக்கிறது. நானாட்டான் கால்நடை வளர்ப்போர் கூட்டுறவு சங்கத்தினர் வடக்கு ஆளுநரிடம் மகஜர் கையளித்திருக்கிறார்கள். அது குறித்த செய்திகளும் பார்க்கப்படுகிறது. தொழில் பயிற்சிகளுக்கு விண்ணப்பங்கள் கோரல் என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே மன்னார் மாவட்டத்திலே தொன்னூற்றி எட்டு வாக்களிப்பு நிலையங்கள் இருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே வன்னி தேர்தலுக்கான ஏற்பாடுகள் யாவும் பூர்த்தி வன்னி மாவட்ட தெரிவத்தாட்சி அலுவலகர் தெரிவித்திருக்கிறார். பருத்தித்துறை போலீஸ் நிலைய உத்தியோகத்திற்கு டெங்கு தொற்று ஏற்பட்டிருக்கிறது. எனவே அது குறித்து அவதானங்கள் மேற்கொள்ளப்படுகின்றன. இவை இன்றைய தினக்குரல் பத்திரிகையின் முக்கியமான செய்திகளாக அமைந்திருக்கின்றன. தொடர்ந்து ஈழநாடு பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது பாராளுமன்ற தேர்தல் என்று தவறாது வாக்களியுங்கள் என சொல்லப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் மூவாயிரத்து முன்னூற்று ஐம்பத்தி ஒன்பது தேர்தல் முறைப்பாடுகள் பதிவாகி இருக்கக்கூடிய விடயங்கள். அதே போல தேர்தலுக்கு இடையூறுகளை ஏற்படுத்தாது தே தேர்தல் கடமைகளில் ஈடுபடுமாறு சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போல வாக்களிப்புக்கு விடுமுறை வழங்காவிட்டால் ஒரு மாத சிறை அவர்கள் அமைப்பு எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. தமிழ் மக்கள் ஒரு தேசமாக திரண்டு வாக்களிக்க வேண்டும், கனடிய தமிழர் தேசிய அவை அழைப்பு விடுத்திருக்கிறது. அர்கம் குடாவுக்கான பயண எச்சரிக்கை தளர்த்தப்பட்டது என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. மட்டக்களப்பில் இருந்து யாழ்ப்பாணம் வந்தவர் விபத்தில் மரணமடைந்திருக்கிறார். அதே நேரத்திலே பக்கு பங்கு சந்தையிலே மாபெரும் வளர்ச்சி ஏற்பட்டிருக்கிறது. கொழும்பு பங்கு சந்தையின் அனைத்து பங்குகளுக்குரிய விலை சுட்டெண்களும் நேற்றைய தினம் நூற்று முப்பத்தாறு தசம் இரண்டு புள்ளிகளால் அதிகரித்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அது சார்ந்த விடயங்கள் விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. இன்றைய பாராளுமன்ற தேர்தலுக்காக யாழ் மாவட்டத்திலே வாக்களிப்பு நிலையங்களுக்கு வாக்குப்பட்டிகள் எடுத்துச் செல்லப்படக்கூடிய காட்சி புகைப்படத்தோடு கூடிய செய்தியாக தரப்பட்டிருக்கிறது.
ஈழநாடு பத்திரிகையின் முன்பக்க செய்திகள் தாண்டி உட்பக்க செய்திகளிலே வாக்குப்பட்டிகள் படகு மூலம் தீவகத்தை சென்றடைந்திருக்கிறது. அது சார்ந்த விடயங்கள் விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. இன ஐக்கியத்தை கட்டியெழுப்பும் செயல் அமர்வு யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்றதாக சொல்லப்படுகிறது. வன்னி தேர்தல் மாவட்டத்திலே வாக்களிப்பு ஏற்பாடுகள் தயார் நிலையில் என்கின்ற செய்திகள், யாழ் தமிழ்ச் சங்கத்தினர் வடக்கு ஆளுநருடனான சந்திப்புகள் தொடர்பான செய்திகள், சுன்னாகம் போலீசாரால் எனது உயிருக்கு அச்சுறுத்தல், மனித உரிமை ஆணைக்குழுவிலே குடும்பம் ஒன்று முறைப்பாடு என்கின்ற செய்திகளும் த பார்க்க முடிகிறது. ஏற்கனவே இது தொடர்பான செய்திகள் நாங்கள் பார்த்திருக்கின்றோம். குறித்த சம்பவம் தொடர்பாக நான்கு போலீசார் பணி இடைநீக்கம் செய்திருக்கிறார்கள். சாவச்சேரி சாவச்சேரி தொடர்பான செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. பாடசாலைகளுடைய தவணை கட்டண தவணை கட்டணங்கள் தொடர்பான விடயங்கள், தவணை பரீட்சை வினை வினாத்தாள் தொடர்பாக பல அரசியல் கட்சிகள் தொடர்புடைய வினாத்தாள்கள் அல்லது வினாக்கள் அங்கே அச்சிடப்பட்டிருக்கிறது. அது தொடர்பான விசாரணைகள் இடம்பெறுகிறது. எட்டு பில்லியன் ரூபாய் வரி நிலுவை இருக்கிறது. உரிமங்களை இழக்க மது உற்பத்தி நிறுவனங்கள் தங்களுடைய உரிமங்களை இழப்பதற்கு வாய்ப்பிருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆட்பதிவு திணைக்களத்தின் சேவை இன்று நடைபெறாது என்கின்ற செய்திகளும் தரப்பட்டிருக்கின்றன. இந்த முறை தேர்தலுக்கு அதிக பணம் செலவாகி இருக்கிறது. தேர்தல் ஆணைக்குழு இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. தேர்தலிலே வாக்களிக்கும் போது புள்ளடியை மட்டும் பயன்படுத்துமாறு சொல்லப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே மத்திய வங்கி ஆளுநர், நிதியமைச்சின் செயலாளர் பதவிகளில் மாற்றம் இல்லை என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்களும் தொடர்கிறது. இவை இன்றைய பத்திரிகைகள் இடம்பெற்றிருக்கக்கூடிய முக்கியமான செய்திகள். நாளாந்தம் உதயன் வலம்புரி தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்தித்து வருகின்றோம் என்ற முக்கிய செய்திகளை தந்து விடைபெறுகின்றோம். விடைபெறும் நான் ஹோஸ்டோ, என்னோட கலையகத்திலே சிவம் அவர்கள் இணைந்திருக்கிறார். மீண்டும் நாளை பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி.